ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்பத்தூர் போனிக்ஸ் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழாவை முன்னிட்டு அரசு பள்ளிக்கு தேவையான உபகரணங்கள், உயர்கல்வி பயில உதவித்தொகை வழங்குதல் என்று பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்பத்தூர் போனிக்ஸ் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நான்காவது புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா கோவை அவினாசி சாலையில் உள்ள தி கிராண்ட் ரீஜன் ஹோட்டலில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன், மாவட்ட ஆளுநர் நியமிப்பு மாருதி, துணை ஆளுநர் சென் ராமநாதன் மற்றும் ஜிஜிஆர் அபிஷேக் ரவி ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் புதிய தலைவராக முருகன் மாரியப்பன், செயலாளராக கருப்புசாமி மற்றும் போர்டு உறுப்பினர்கள் பதவியேற்றுக் கொண்டனர். பொறுப்பேற்பு விழாவில் இரண்டு அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு சானிட்டரி இன்சினரேட்டர் மற்றும் ஆர்ஓ பியூரிஃபையர் வழங்கப்பட்டது. மேலும் கல்லூரி மாணவிக்கு உயர்கல்வி பயில உதவித்தொகையும் வழங்கப்பட்டது. இந்த ஆண்டு செய்யவிருக்கும் நலத்திட்டங்களை பற்றி போனிக்ஸ் சங்கத்தின் தலைவர் முருகன் அறிவித்தார். இந்நிகழ்ச்சியில் ரோட்டரி சுந்தரராஜன், பாலமுருகன், சக்திவேல் உள்ளிட்ட ரோட்டரி கிளப்பைச் சார்ந்த நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.